பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம். தலைப்பு பதினைந்து. வானோர் நாட்டு அனந்த வதனமானவள். ஆலடி பொந்தடியோ ஆசைவலை மூடுதடி. ஆசைவலை அறுத்திடவே ஆசையாய் நீ கையிலேந்தி ஆலடிப் பொந்தில் நுழைந்தாயடி ஆலடிப் பொந்தியில் தீயிடவே. ஆசை அழித்து அனந்த மயமானதடி. ஆனந்த மயமான பொந்தை ஆழியைக் கொண்டு அடைத்தானடி. ஆழியில் மையம் அனந்த சயனம் ஆதி கேசவன் கொண்டானடி. ஆதி கேசவன் கண்ட ஜீவன் ஆதிப் பொந்தியில் நுழையும்படி. ஆதிப் பொந்தியில் நுழையும் முன்னே அனல் வந்து பாயுதடி. அனல் மீது ஊடுருவாயிலே அழியா ஒரு பொருள் ஆனேனடி. அழியா ஒரு பொருள் பெற்ற நேரம் அறமாய் அரவ செவியாய் நின்றேனடி. அரவ செவியாய் நின்றிடவே வதனம் பெற்று வாணியாய் வானில் வலம் வரப் போறேனடி தோழி. வானில் வலம் வரப் போறேனடி தோழி. இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு உதயமாக்கின்றேன்.